இந்த குழந்தைய கொண்டு வந்து இங்கே இது பண்ணியாச்சு. அவனுக்கு கடைசியாக செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செஞ்சாச்சு. தங்கமே, சாரிடா, என்னால் உன்னை காப்பாற்ற முடியல தங்கம். இன்னொரு குட்டி அவனுக்கு எப்படி பண்ணுது பாருங்கள். அந்த குழந்தைக்கு தெரியுது அது அந்த மாதிரி பண்ணணும்னு. இத்தனைக்கும் இவனும் ஒன்றும் பழக்கம் இல்லை. இது எங்கள் வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து நான் புதைக்கிறேன். இவன் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு குட்டி. அவன் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். தங்கம், இவங்களோட அறிவுக்கு யாருமே ஈடு இணை இல்லை. இப்போ தான் அவனை பார்க்குறான். நான் இவனை கொண்டு வந்து புதைக்கிறேன்னு தெரியுது. அவன் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். ரெண்டு பேரும் இதுக்கு முன்ன பின்ன பார்த்துக்கிட்டதே இல்லை. என்னாச்சுமா தம்பிக்கு? தம்பி, என்னாச்சு தம்பிக்கு? ரெஸ்ட் இன் பீஸ் தங்கமே. சரி, போதும் போதும், அக்கா போட்டுறேன், விடுங்க விடுங்க விடுங்க, அக்கா போட்டுறேன், விடுங்க. சரிம்மா, போதும் போதும் தம்பி. இங்கே பாருங்க, விடாமல் போட்டுட்டே இருக்கான் பாருங்க. இங்கே பாருங்க, வாயில தள்ளி விடுறான் பாருங்க மண்ணை. இந்த குழந்தைங்களோட அறிவுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. சரி, அக்கா போட்டுக்கிறேன், அக்கா போட்டுக்கிறேன், விடுங்க, அக்கா போட்டுறேம்மா.